ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க, நிறுத்துங்க.
காவேரி,
என்னங்க?
காவேரி, என்ன இந்த நேரத்துல எங்க இருந்து வர? எங்க போயிட்டு வர?
கடவுளே, நீங்க தான் இருக்கீங்களா? ஐயோ, இவன் நம்ம நீலாம்பரி தானேங்க?
ஆமா.
ஐயோ, நான் யாரோ வராங்கன்னு நினைச்சு ஓடி வந்தேன். நல்ல வேளை நீங்க இருக்கீங்க.
உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
இல்லங்க, மனசு சரியில்லைன்னு நானும் அகிலா அக்காவும் கார்ல கோயிலுக்கு போனோம். சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோமா, அப்ப நாலஞ்சு ரவுடிங்க மங்கிக்குள்ள போட்டு முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு காரை வழி மறிச்சாங்கங்க.
ஐயோ!
அதுக்கப்புறம் டிரைவரும் காரை நிறுத்தாம ஓட்டினாரு. ஆனாலும் அவனுங்க விடலங்க, காரை பஞ்சர் ஆக்கி நிறுத்திட்டானுங்க.
அப்படியா?
அவனுங்கள பாக்குறப்ப அன்னைக்கு நம்ம வீடு புகுந்து திருட வந்தானுங்கல்ல, அவனுங்கள மாதிரியே இருந்தானுங்கங்க. நானும் அக்கா டிரைவர் மூணு பேரும் காரை விட்டு இறங்கி தப்பிச்சு ஓட பார்த்தோம். ஆனா நானும் டிரைவரும் எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனா ஆனா அந்த திருடனுங்க அகிலா அக்காவை புடிச்சு வச்சுக்கிட்டானுங்க.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, அக்காவை காப்பாத்தலான்னு போனா நானும் மாட்டிக்கு வேணுதான், யாராவது ஆளுங்க வருவாங்க உதவி கேட்கலான்னு ஓடி வந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ரெண்டு பேரும் இறங்கி வாங்க, நாம போய் அக்காவை காப்பாத்திரலாம். இறங்கி வாங்க, இறங்கி வாங்க, வாங்க.
சரி சரி, நான் வரேன்.
சீக்கிரம்.
மாமா, என்ன பண்றீங்க நீங்க? நான் உங்களை டோர் ஓபன் பண்ண கூடாதுன்னு சொல்லிருக்கேன். நீங்க என்னடான்னா அவங்களுக்கு டோர் திறந்து விடுறீங்க.
ஐயோ,
முதல்ல கையெடுங்க, டோரை சாத்துங்க.
நீலாம்பரி, உன் அத்தை ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கா.
ஓ,
நீ ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு புரியல. அண்ணி அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்களாம். நீ வந்தாலும் வரலனாலும் நான் போக தான் போறேன்.
வாங்க வாங்க.
மாமா.